Friends, welcome back to my channel Radhika Vijaykumar vlogs. இன்னைக்கு நிறைய நேராகவே மேட்ருக்கு வந்துடுறேன். அப்புறம் ரொம்ப பேசினா ரொம்ப பேசுகிறேள் அப்படிங்கிறேள். அதனால் நான் பேசுறது பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ நான் பேசிகிட்டே பண்ணுவேன், இல்லைன்னா பேசாமல் பண்ணுவேன், அவ்வளோதான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரொம்ப ஒன்றும் எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரல, எல்லாமே நல்லா தான் போட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணி நல்லா போடுறேள், நல்லா இருக்கு உங்களோடது, நீங்கள் போடுங்கோ அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கேன். நான் கண்டினியூ பண்ணுங்கோ, நல்லா இருக்கு அப்படின்லாம் சொன்னதுனால எனக்கு ரொம்ப அது மோட்டிவேட்டிங்காக இருக்கு. பேசி பண்ணணுமா இல்லை வெறும்னு அந்த இழுப்பு சட்டியை மட்டும் காமிச்சு பண்ணணுமான்னு மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சரி. இப்போ இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம ஜென்ரலாக வந்து சாம்பார் பொடியை சாம்பார் பொடி தான் பண்ண போறோம். ஆத்துலேயே பண்ற மாதிரி ஒரு சாம்பார் பொடி நம்ம மிஷினுக்கு எடுத்துன்னு போய் தானே அந்த நம்ம அந்த காலத்துலலாம் பண்ணுவோம். இப்பவுமே நிறைய பேர் சாம்பார் பொடியை மிஷின்ல போய் அரைப்போம் நம்ம. அது வந்து லார்ஜ் ஸ்கேல்ல ஒரு 3 மாசத்துக்கு அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறது, இல்லை ஒரு வருஷத்துக்கு கூட பண்ணி யூஎஸ்க்கெல்லாம் போகிறவாள்லாம் ஒரு வருஷத்துக்கு பண்ணி பெரிய பெரிய 5-5 கிலோவா அரைச்சி கொடுக்குறவாள்லாம் இருக்கா. நம்ம எதுக்கு, நம்ம என்ன யூஎஸ்லயா இருக்கோம், நல்லா நம்ம நாட்டில் நம்ம ஜாலியாக இருந்து ஆற்றுல அழகா ஒரு மாசத்துக்கு காண்ற மாதிரி இல்லை ஒரு 15 நாளைக்கு காண்ற மாதிரி சாம்பார் பொடி பண்ணிட்டா கூட போதும். இல்லை ஒரு மாசம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான வீட்லேயே மிக்சியில அரைக்கிற மாதிரியான சாம்பார் பொடி, ரொம்ப டேஸ்டான சாம்பார் வரும். அது எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்லேயே மிக்சியில அரைக்கிற மாதிரி ஒரு சாம்பார் பொடி எப்படி மிஷின்ல அரைக்கிறோமோ அதே ஈக்குவலாக தான் இருக்கும். இது என்ன ரொம்ப நாளைக்கு வராது, ஏன்னா நம்மளால அவ்வளோ லார்ஜ் ஸ்கேல நம்ம மிக்சியில அரைக்க முடியாது. அதனால ஒரு மாசத்துக்கு இல்லை 15 நாளைக்கு 20 நாளைக்கு, இல்லை உங்க வீட்டை பொறுத்து, யூசேஜை பொறுத்தது. அது நிறைய பேர் இருந்தேன்னா உங்களுக்கு ஒரு 10 நாள் 15 நாள் 10 நாள் வரும். ரொம்ப 2 பேர் தான் இருக்கும், 3 பேர் தான் இருக்கணும், ஒரு மாசம் கூட அந்த சாம்பார் பொடி வரும். நம்ம போடுற அளவை பொறுத்து, அதுக்கேற்ற மாதிரி அளவை கூட்டிக்கோங்க. நான் சொல்ற அளவுலேருந்து அந்த அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அப்படின்னு. நான் இப்போ சொல்றது ஒரு 15 நாளைக்கு, நான் யூஸ்வலாக ஒரு மாசத்துக்கு 2 வாட்டி பண்ணிப்பேன். அதனால 15 நாள், அதுவே எனக்கு 20 நாளைக்கு ஓடி போயிடும். அந்த இப்போ நான் போன வாரம் 15 நாள் முன்னாடி ரசப்பொடி ஒன்று போட்டிருந்தேனே, அது எனக்கு இப்போ ஆயாச்சு. 15 நாள் 20 நாள் ஆயாச்சா, 2 வாரம். அதனால எனக்கு வந்து ரசப்பொடி ஆயிடுத்து. அதுவும் தான் இன்னைக்கு பண்ண போறேன். நான் அதை உங்களுக்கு காமிக்கல, ஏன்னா நான் ஆல்ரெடி அது போட்டாச்சு. சாம்பார் பொடி எப்படி பண்றது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சாம்பார் பொடிக்கு முதல்ல நான் மினிமம் குவான்டிட்டியே நான் உங்களுக்கு சொல்லி இது பண்றேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை கூட பண்ணிக்கோங்க உங்கள் வீட்டில் நிறைய மெம்பர்ஸ் இருந்ததுன்னா. இது வந்து ஒரு 15 நாளைக்கு வரும். இதுக்கு வந்து முதல்ல ஒரு 1.5 கப்பு, ஒரு கப்பு அரை கப்பு, ஒரு கப்பு போட்டிருக்கேன், இப்போ அரை கப் போடுறேன். 1.5 கப்பு தனியா, 1.5 கப்பு தனியா போட்டுக்கணும். அந்த தனியா நல்ல ஒரு சூடு பறக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அதை 1.5 கப்பு தனியாவை ரொம்ப வேண்டாம், செவக்கெல்லாம் வறுத்துடாதீங்க. நம்ம அரைச்சி விட்ட சாம்பாருக்கெல்லாம் வறுப்போமே அந்த மாதிரியெல்லாம் வறுக்கக்கூடாது. ஒரு கையில் இப்படி தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும், அவ்வளோதான். நம்மள ஆக்சுவலி எங்கள் அம்மாலாம் அவசரத்துக்கு, எங்கள் அம்மாலாம் பேங்க்ல வேலை பார்த்துருந்ததுனால என்ன பண்ணுவா, அப்படியே தான் வறுக்கெல்லாம் மாட்டா எங்கள் அம்மாலாம். அப்படி அப்படியே சாமானை ஒரு தூக்கில் போட்டு கொடுப்பா, என்ன தான் அனுப்புவா, மிஷினில் போய் அரைச்சின்னு அடிப்பா, நான் போய் அரைச்சின்னு வருவேன். வெஸ்ட் மாம்பலத்தில் ஒரு ஃபேமஸ் மிஷின் இருக்குது, அங்கே தான் போய் நாங்கள் அரைப்போம். வெஸ்ட் மாம்பலத்தில் நாங்கள் இருந்தோம் ஆரம்பத்துலலாம், நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது. அப்போ அந்த மிஷினில் போய் அரைச்சின்னு வர சொல்லுவாள் எங்கள் அம்மா. அதெல்லாம் ஒரு நாஸ்டாலஜிக் ஒரு ஞாபகங்கள், அவ்வளோதான். என்னென்னா அந்த மிஷினில் போய் காத்திருந்துட்டு அரைக்கிறது, அந்த வாசனை, மிஷினோட வாசனை, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் போய் அரைச்சின்னு வருவேன், நானும் எங்கள் அக்காவும் போவோம். அப்புறம் தீபாவளிக்கெல்லாம் இந்த அரிசி மாவு எல்லாம் இப்போல்லாம் வாங்கி தானே பண்ணோம். அப்போல்லாம் எங்கள் அம்மா அரிசியை நல்லா காய வச்சு அதை போய் அரைச்சின்னு வாம்பா. அரிசி மாவு, அப்புறம் வந்து கடல மாவு, இதெல்லாம் தீபாவளிக்கு எங்கள் அம்மா எங்களை அரைச்சின்னு வர சொல்லுவாள். அதெல்லாம் அரைச்சின்னு வருவோம் நாங்கள்லாம் போயிட்டு. இதை எங்கள்கிட்ட தான் கொடுத்து அனுப்புவாள். நாங்கள் போய் மிஷினில் போயிட்டு அரைச்சின்னு வருவோம். அதெல்லாம் மிஷினுக்கு போகிறதே ஒரு நாஸ்டாலஜிக்காக போயிடுது இப்போ. ஏன்னா யாருமே மோஸ்ட்லி இப்போவும் போகிறா மிஷினுக்கு போகிறவா இருக்கா, நான் இல்லைன்னு சொல்ல. நான் மிஷினுக்கு போகிறதில்ல, எனக்கு முடியறதில்ல, எங்கேயோ இருக்கு மிஷின்னு. நம்ம ஆற்றுல வேலை பார்க்குறவள்கிட்ட சொன்னால் கூட அவ மாட்டேங்கிறா. அதனால நாம் ஆற்றுலேயே அரைக்கிறதுக்கு பழகின்ட்டோம் நம்மெல்லாம். இப்போ இந்த 1.5 தனியாவை இப்படி மிஷின்லேயே நம்ம வீட்டுக்குள்ளேயே அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஈஸி, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாம்பார் முன்ன மாதிரிலாம் 6 மாதத்துக்கும் 1 வருஷத்துக்கும் அரைச்சி வச்சுக்க, நம்ம என்ன அமெரிக்காலையா இருக்கோம், அமெரிக்காவில் இருக்கிறவா வேணா அப்படி அரைச்சுன்னு போட்டோம் இல்லையா? நமக்கு என்ன வந்தது, நம்ம ஆற்றுல இருக்கும்பொழுது ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம சாப்பிடுவோமே. இது வந்து ஒரு 10 நாளைக்கு 10-15 நாளைக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாமே. என்னைக்கு சண்டே கிண்டே டைம் இருந்தால் பண்ணிக்கோங்க. வேலைக்கு போகிறேன் எனக்கு டைம் இல்லைன்னா கொஞ்சம் கூட போட்டு 1 மாதத்துக்கு பண்ணிக்கோங்க. இது பாருங்க இப்போ சூடாக இருக்குது, அவ்வளோதான். இதோட இதை நிறுத்திக்கணும், அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ நான் இதை அணைச்சுடுறேன். அப்புறம் அதை தனியாக சூடுபடுத்தி ஒரு தட்டில் கொட்டி வச்சுருங்கோ. ஏன்னா தனியாவை தனியாக தான் வறுக்கணும், தனியாவை தனியாக தான் வறுக்கணும். இது வந்து இப்போ பருப்பெல்லாம் ஒன்றா வறுத்துக்கலாம். இப்போ 1/2 கப்பு துவரம்பருப்பு போடணும்.
அளவு என்ன? 1.5 கப்பு தனியாக்கு 1/2 கப்பு துவரம்பருப்பு, ஒரு 1/4 கப்பு குவார்டர் கப்பு கடலைப்பருப்பு. இது ரெண்டையும் கொஞ்சம் சூடு, இதுவும் செவக்கெல்லாம் கூடாது. அதெல்லாம் மிளகா அப்படி தோசை மிளகா அப்படி தான் செவக்கணும் அந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம். இது வந்து லைட்டாக சூடு தான், ஏன்னா அந்த ஈரப்பதம் மாய்ஸ்சர் இருக்கும் இல்லையா, அது அதுலேருந்து போகணும். அப்போ தான் நல்லா அரைப்படும். அதுக்காக தான் இதை சூடுபடுத்துறது. அந்த காலத்தில் என்ன பண்ணுவா, இப்படி சூடு கூட படுத்த மாட்டா, வெயில வச்சிருவா எல்லாத்தையும். மிளகா பொடி சாமானெல்லாம் நல்லா பரத்தி ஆற்று திண்ணையில இல்லை நம்ம ஆற்றுல முத்தம்னு ஒன்று இருக்கும், நடுவில் ஓப்பனாக இருக்கும், அதில் எல்லாம் ஒரு வேஷ்டிலேயோ இதுலேயோ கவர் பேப்பர்லேயோ பரத்தி அதை வந்து வெயில் படும்படி வச்சு நல்லா சூடானப்புறம் அதை கொண்டு போய் மிஷினில் போய் அரைச்சின்னு வருவா இல்லையா. இப்போ அது மாதிரி இல்லாமல் அந்த வெயிலுக்கு பதிலாக இந்த மாதிரி வெயில் இருந்தால் வெயில வைங்க போகிறோம். இந்த அளவு கூட நீங்கள் வறுக்கணுங்கிற அவசியமே இல்லை. எனக்கு இங்கே வெயில் வரல, பெங்களூர்ல ரொம்ப மழை நாளாக இருக்கிறதுனால நான் வந்து வறுக்கிறேன். வறுத்துட்டு பண்ணுறது பெஸ்ட்டு, ஆற்றுக்குள்ளேயே நம்ம பண்ணிக்கலாம். அதை வெயில நல்லா சூடு ஏறணும், ரொம்ப நேரம் வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி சூடு இங்கே பாருங்க சுட்டுடுத்து, அவ்வளோதான். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதையும் வறுத்துக்கோங்க. நான் இது இந்த மினிமம் குவான்டிட்டி தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 1.5 கப்பு தனியா, 1/2 கப்பு துவரம்பருப்பு, 1/4 கப்பு கடலப்பருப்பு. இது வரைக்கும் நம்ம வறுத்துட்டு இருக்கோம். இன்னும் என்னெல்லாம் போடணுங்கிறத நான் பார்க்குறேன். பார்த்து உங்களுக்கு நான் வந்து இனிமேல் நான் வந்து சொல்கிறேன். இது முதல்ல வறுத்து கொட்டிக்கிறேன். இப்போ இதில் அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் அதை போட்டுக்கணும். அப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். எல்லாமே மினிமம் குவான்டிட்டி தான் நான் சொல்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, அப்புறம் மிளகு போடணும். மிளகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 இல்லை 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஸோ இதில் வெந்தயம், கடுகு, ஜீரகம், மிளகு இதனாலையும் போட்டு இதையுமே லைட்டாக வறுத்துக்கணும். ஒரு வாசனை வரும் இல்லையா, ஜீரக வாசனை எல்லாம், அதெல்லாம் போட்டு ஒரு சூடு பண்ணிக்கணும் நீங்கள்.
ஸோ இது நல்லா சூடாயிடுது. சும்மா கை பொறுக்கிற சூடு இருக்குல்ல, அவ்வளோ இதை எடுத்து கொட்டிக்க வேண்டியதான். அந்த தட்டில், சேம் தட்டில் எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். அடுத்தது மிளகா வத்தல். இது வந்து நல்லா நம்ம எந்த கப்பில் தனியா எடுத்துட்டோமோ, அந்த தனியா எடுத்துக்கிறோம் இல்லையா, எந்த கப்பை பேஸ் பண்ணுவோம் அது அதில் நல்லா ஒரு கும்பாச்சியாம்பா, இந்த மாதிரி குவியலாக கும்பலாக இப்படி இருக்கணும். எப்படி அதே கப்பில் கொஞ்சம் கும்பாச்சியாக இருக்கிற மாதிரி பாட்டி சொல்லுவா, கும்பாச்சியாக போடும்பா. இல்லைன்னா அப்படி இப்படி இருக்கணும். இது தலையை தட்டி போடுறதும்பா. இதென்னா இப்படி போடுறோம்னா தலையை தட்டி போடும்பா. அப்படின்னா அது ஃபுல்லாக அது குவியலாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக இந்த மிளகா வத்தலை போட்டுக்கிறது. என்ன ஒரு 100, 150, 125, 150 கிராம் மிளகாய் இப்போ இது இருக்கும். இந்த மிளகாவையும் லைட்டாக சூடு பண்ணிக்கணும். லைட்டாக சூடு பண்ணிக்கணும். எண்ணெயெல்லாம் ஊற்றவே வேண்டாம். எண்ணெய் ஊற்றினா மிளகா அப்படி கெட்டு போயிடும். அதனால எல்லாமே ட்ரை ரோஸ்டிங் தான். இதில் ரோஸ்டே கிடையாது, ஜஸ்ட்டு ஹீட்டிங், அவ்வளோதான். ஹீட் பண்ணணும், சூடு இருக்கணும். இப்படி தொட்டால் அது சூடாக இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா அதோட அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்லாம் அதுலேருந்து போனாதான் அந்த மிளகா அப்படி கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் அது ஈரப்பதத்தோட நம்ம அரைச்சிட்டோம்னா மிளகா அப்படியில பூச்சி வந்துடும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறது. மிளகா அப்படியிலேயே பூச்சி வருது. மிளகாக்கே எதையாவது பூச்சி வர வேண்டாம்னா மாவுல மிளகா போட்டால் வராது அப்படிம்பா. மிளகா பொடிக்கே பூச்சி வந்துடுது எங்கள் ஊர்ல எல்லாம், பெங்களூர்லலாம். அதனால இதை வந்து இந்த மாதிரி சூடுபடுத்திக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துன்ட்டு அதையும் போட்டு வச்சுக்கோங்க தனியாக. ஏன்னா மிளகா முதல்ல தனியாக அரைக்கணுங்கிறதுனால இந்த பருப்போடு கொட்டிக்காம வேணால் தனியாக வேணால் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா சுட்டுடுது ஓரளவுக்கு. செவக்கலாம் இல்லை, கருக்கிறது செவக்கிறதுலாம் இல்லை. ஏன்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்குது. இதையும் எடுத்து அந்த தட்டில் ஓரமாக கொட்டின்னுடுறேன். இப்படி கொட்டின்னு இருக்கேன் நான் இப்போ எல்லாத்தையுமே. இப்போ எல்லாத்தையும் நம்ம அரைக்க ஆரம்பிக்கலாம். மாங்காக்க ஊறுகாய்க்கு நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். அந்த ஊறுகாய் ஆயிடுத்து. எங்களுக்கு வந்து 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக மாங்காய் கட் பண்ணி போடுவேன். இது வீடியோ போட்டிருக்கேனே, இதுக்கு வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்க, இது எப்படி போடுறது அப்படின்னு. ரெடிமேட் மாங்காய் ஊறுகாய் ஜஸ்ட் 1 வீக்குக்கு காண்ற மாதிரி. இதுவுமே 15 நாளைக்கு அப்படி தான் காணும். உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா அதிகப்படுத்திக்கோங்க குவான்டிட்டியை. நான் இவ்வளோ தான் பண்ணுவேன், அப்போ தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சாம்பார் பொடி. அதனால் இப்படி தான் பண்ணுவேன். இதை எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் அரைச்சிட்டும் காமிக்கிறேன். அரைக்கும் போது என்னென்ன போடணுங்கிறதும் சொல்கிறேன்.
இப்போ முதல்ல மிளகா வறுத்தோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். ஆக்சுவலி குண்டு மிளகா போடுறது ப்ரிஃபரபிள். ஏன்னா சாம்பாருக்கெல்லாம் இந்த குண்டு மிளகா தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகாவை முதல்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டுலாம். அரைச்சிட்டு ஓரளவுக்கு ஒரு அரைக்கணும். ஆனால் இப்படிலாம் திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். இந்த நம்ம நான் சொன்னேனே மிளகா இந்த பொடிக்கு, இட்லி பொடிக்கு, இட்லி பொடி மாதிரிலாம் இதுக்கு அரைக்கக்கூடாது. இது அதுக்கு நர நரன்னு இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் ரசத்துக்கும் கொஞ்சம் நைஸாக அரைக்கக்கூடாது, அதுக்கும் நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் ரசம் தெளிவாக வரும்லாம் சொன்னேன் இல்லையா? அந்த லிங்க்கெல்லாம் பாருங்க. ரசப்பொடி தனியாக போட்டிருக்கேன், இட்லி தோசை பொடி தனியாக போட்டிருக்கேன். அதெல்லாம் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. இது வந்து சாம்பார் பொடியினால நல்லா சாம்பாருங்கிறது நமக்கு கெட்டியாக இருக்கணும். அதுங்கிறதுனால நல்ல ஃபைன் பொடியாக இருக்கணும். இது இப்படி இப்படி இருக்கக்கூடாது, இன்னும் நிறையா அரைக்கணும். இப்போது இதில் மஞ்சள் பொடி வந்து நம்ம மிஷினுக்கு போனால் விரலி மஞ்சள்னு போடுவோம். மிஷினில் நம்ம சாம்பார் பொடிக்கு இந்த மஞ்சளையே ஃபிசிக்கலாக போடுவோம், விரலி மஞ்சளை. இப்போ அதில் இதில் அரைபடாது ரொம்பங்கிறதுனால மஞ்சள் பொடியாக போட்டுக்கணும். இல்லை சாம்பாருக்கு கலர் வேணும் இல்லையா, அதுக்கு 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கணும். இதுக்கு 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நிறைய அரைக்கணும். அரைச்ச அப்புறம் சலிக்கவும் சலிக்கணும். சலிச்சு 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 தான் அரைக்கணும் இதை. நல்லா இதுன்னு இல்லை, எல்லாமே மொத்தமாக போட்டு அரைக்குவோம் கடைசியில். அப்போ அது சலிச்சு சலிச்சு அரைச்சா கொஞ்சம் நைஸு பொடியாக இருக்கணும். இது கொஞ்சம் சலிக்கலாம், ரொம்ப வேலை இருக்காது. ஒரு வாட்டி சலிச்சா கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதை நான் காமிக்கிறேன். இப்போ அந்த மிளகாப்பொடி அரைச்சி இருக்கிற அந்த இதுலேயே மிக்சிலேயே அந்த ஜார்லேயே இருக்கட்டும். அதுக்கு மேலே இந்த பொடியை போட்டுக்கணும். சாரி, இந்த பருப்பெல்லாம் வறுத்தோம் இல்லையா, பருப்பு, கடுகு, மிளகு, ஜீரகம் எல்லாமே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் மேலாக போட்டு போட்டு அரைக்கணும். இப்போ பாருங்க, அரைச்சிருக்கேன். ஆனால் இது போகாது, இன்னும் ஃபைன் பவுடராக அரைக்கணும். திப்பி திப்பியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு முடிஞ்சால் ஒரு சல்லடையில் சலிச்சு எடுத்து வச்சுட்டா இன்னும் ஈஸியாக இருக்கும். நல்லாவே திப்பி திப்பியாக இருக்குது, நல்லா அரைப்படணும். இல்லை ஃபைன் பவுடராக அரைக்கணும். அடியில் இருக்கிற அந்த மிளகா அப்படி எல்லாம் சேர்த்து நல்ல வாசனை, மிஷினோட எனக்கு மிஷின் வாசனை வருது, பழைய ஞாபகங்கள்லாம் வருது எனக்கு, மிஷின் வாசனை வருது. இன்னும் கொஞ்சம் அரைக்கலாம்.
நல்லா ஃபைன் பவுடராக வந்துடுது பாருங்க. நல்லாவே ஃபைன் பவுடராக வந்து திப்பி திப்பியாக இல்லை, நர நரனும் இல்லை, நல்ல பவுடராகவே இருக்குது. அப்படி ஸ்டில் உங்களுக்கு கொஞ்சம் வேணும்னா லைட்டாக சலிச்சுக்கோங்க. நான் சலிக்க போகிறதில்ல, நான் இப்படியே தான் போட போகிறேன். கொஞ்சம் சலிச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் ஃபைன் பவுடராக இருக்கும். இது போதும். இதுக்கு மேலே அரைச்சா மிக்சியும் சூடாகிடும் இல்லையா, அதனால் நல்லா இருக்கு, அவ்வளோதான். இது போதும். அப்படி சலிக்கிறதா சலிச்சுக்கோங்க. நான் சலிக்கலை, சலிக்கணும்னா சலிச்சா இன்னுமே ஃபைன் பவுடராக வரும். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு பெரிய அகண்ட ஒரு தாம்பாளத்தில் கொட்டி வச்சுருக்கேன். நல்லா ஆறணும். சூட்டோட பாத்திரத்துலையோ பாட்டில்லையோ போட்டுறாதீங்கோ, நல்லா ஆறணும். நம்ம எப்படி மிஷின்லேருந்து வந்தால் கொட்டி வைப்போமோ அது மாதிரி இந்த அளவுக்கு வரும் ஓரளவுக்கு. இது வந்து ஒரு ஃபேமிலியை பொறுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பேருக்கு பண்ணுறேளோ அதை பொறுத்தது. How often you make sambar அதுவும் இருக்குது, டிபெண்ட்ஸ் ஆன் எவ்வளோ தூரம் நம்ம இதை யூஸ் பண்ணுறோங்கிறதும் இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு 15 நாளைக்கு வரும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஆகிடும். மேபி நான் ரொம்ப யூஸ் பண்ணலைன்னா எனக்கும் வரும் ஒரு மாதத்துக்கு. அது இது வந்து இன்னும் கொஞ்சம் காரம் வேணா நீங்கள் கூட மிளகா அப்படி போட்டுக்கோங்க, மிளகா போட்டுக்கோங்க. இன்னொன்று சொல்கிறேன் இருங்க. இன்னொன்று என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பொடி கொஞ்சம் காரம் கம்மின்னு ஃபீல் பண்ணேன்னா, இது ஃபுல்லாகவே போட்டு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் அந்த சக்தி மசாலா இருக்கு இல்லையா, அந்த சாம்பார் பொடியும் நான் சைடில் வச்சுப்பேன். அது இல்லாமல் இருக்கவே மாட்டேன். அதையும் தான் போடுவேன் சாம்பாருக்கு. அதை ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அதை அரை ஸ்பூன், இது 1.5 ஸ்பூன் போடுவேன். இன்னொரு ஒரு பொடி பண்ணுவேன், அதை மேம்பொடின்னு. அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். என்னென்னா எப்படி நம்ம இந்த மிஷினுக்கு போன எஃபெக்ட் எனக்கு எப்படின்னா, நமக்கு அரைச்சி விட்ட சாம்பார்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிட்லைக்கெல்லாம் பண்ணுவோமே அது மாதிரி, இல்லை கல்யாணத்துல எல்லாம் அரைச்சி விட்ட சாம்பார் தானே ஊற்றுவா. அந்த எஃபெக்ட் வரணும் இந்த சாம்பார்ல அப்படின்னா அது தனி பொடி, அது தனியாக வச்சுக்கோங்க. அது இன்ஃபேக்ட் அது இன்னும் 1 வீக்குக்கு தான் அது பண்ணணும். எப்படின்னா கொஞ்சம் அதை என்ன எப்படி பண்ணால் தேங்காய் ஆட் பண்ணி ஒரு பொடி பண்ணுவேன் நம்ம இல்லையா. மேம்பொடியும் அது காய்க்கு கறிக்கு பொரியலுக்கும் போடலாம், சுண்டலுக்கு போடலாம். இதுலேயும் மேலாக சாம்பார் கொதிக்கும் போது அரை ஸ்பூன் போட்டு மேலாக ஒரு அரை ஸ்பூன் தூவி விட்டேன்னா அப்படியே இந்த அரைச்சி அப்ப வறுத்து அப்ப தேங்காய் போட்டு தண்ணி ஊற்றி வெட்டா அரைச்சி ஒரு சாம்பார் பண்ணுவோம். அதுதான் அரைச்சி விட்ட சாம்பார் அப்படின்னு சொல்றது நம்ம இதுல. அதையே ட்ரை பொடியா நம்ம பண்ணலாம். பண்ணி நான் வெளியிலேயே ஒரு வாரம் இருக்கும் எனக்கு, உள்ளே வச்சா 15 நாளைக்கு இருக்கும் அந்த பொடியும். அதை வந்து மேலாக நான் தூவி விட்டுருவேன். கொஞ்சம் கொதிக்கும் போடும் போடுவேன். என்ன ஆகும்னா நல்லா அரைச்சி விட்ட சாம்பாரோட எஃபெக்ட், வாசனை, அந்த தேங்காய் தனியாவோட வாசனை எல்லாத்தோட சேர்ந்து ரொம்ப நல்லா இருக்கும். கல்யாண சாம்பார் ஆட்டம் அமக்களமாக இருக்கும். அது வெவ்வேறு காம்பினேஷன்ஸில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரிசர்ச் பண்ண வேண்டியதான் சாம்பாருடைய ஒரு டேஸ்ட்டுக்கு. அது நீங்களே உங்களுக்கே தெரியும் பை எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இது வரைக்கும் பார்த்துருப்பேன். பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்க. பண்ணி பாருங்க, ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.